நீ மனமகிழ்ச்சியா இருந்தாலே அவர் உன் வேண்டுதல் எல்லாத்தையும் உனக்கு அருள செய்வார். ஹல்லேலூயா. நல்லா ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா. அலைகள் படகின் மேல் மோதி ஆழ்த்தினாலோ, இவன் நல்லாவே இருக்கக்கூடாது, இவங்க வாழ்க்கையில உயரவே கூடாது, இவங்க ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொல்லி அலைகள் மோதிட்டே இருக்குமா? கடல் மேல் நடந்து கர்த்தர் வந்து கரம் பிடித்து நம்மளை தூக்குவார். தூக்கினார். ஆடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே அவர் சொல்லுவார், ஏறையாதே அமைதலாயிரு. நீக்கியவர் எல்லா சூழ்நிலைக்கும் ஒரு அமைதல் உண்டாக்குவார். ஆடல் நீக்கியவர் மைதி. முழு உள்ளத்தோடு சொல்லுங்க பார்க்கலாம். அஞ்சிடேன் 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 என் இயேசு என்னோ இருப்பார். நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஏசப்பாய் நோக்கி மாத்துறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு நான் பிரியக்கூடாது ஆண்டவரே, அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுங்க ஆண்டவரே. அஞ்சிடேன் அஞ்சிடேன் ஆமென் இயேசு என்னோடு இருப்பதா. அஞ்சிடேன் அஞ்சிடேன் மரண பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்ப, மரண பள்ளத்தாக்கில் மரண நான் நடந்த வேளையில் ஆமென் மரண தாக்கில் நான் நடந்தவே கர்த்தரே கர்த்தரே என்னோடு இருந்து தேற்றினார் தேற்றினார் தம் தோளினால்.
கர்த்தரே என்னோடு இருந்து தேற்றினார் தம் தோளினால்.
ஆமென். பாத்திரம் பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். பாத்திரம்
நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார்.
அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடு இருப்பதா. அஞ்சிடே ஆமென் அஞ்சிடே.
என்னோடு இருப்பதால். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.